வந்திருக்கும் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சத்யா வெல்ஃபேர் ஃபவுண்டேஷன்லேருந்து வந்திருக்கேன். என்னோடய பேர் வந்து சத்யா மேரி. நான் வந்து மாற்றுத்திறனாளிகள், அதாவது நுண்ணறிவு குறைபாடுள்ள குழந்தைகளுக்கான ஹோம் வச்சு நடத்திட்டுருக்கேன். இந்த ஹோமில் 12 குழந்தைங்க இருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு எங்களாலேயே முடியாத, அதாவது ஒரு சவாலாக நான் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். அந்த குழந்தைங்கள ஒவ்வொரு நாளும் பார்க்குறது, ஒவ்வொரு நாளும் அந்த குழந்தைகளோட தேவைகள் சந்திக்கப்படுறது. அந்த குழந்தைங்களுக்கு எதுவுமே தெரியாது. பசினா தெரியாது, சொல்ல தெரியாது, தாகம்னா சொல்ல தெரியாது. அந்த மாதிரி குழந்தைங்கள வச்சு பராமரிச்சுட்டு தான் வந்துட்டுருக்கேன். அதனால் வந்து இந்த இடத்துல வந்து இந்த ஒரு விருதை கொடுக்குறேன்னு சொல்லி ரஹீம் சாரு, அப்புறம் ரகுராம் சார் இவங்கெல்லாம் எனக்கு சொன்னாங்க. அவங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருக்கிற சீஃப் கெஸ்ட் அனைவருக்கும் என்னுடைய நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடம் ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகளை வந்து ஒதுக்கி தான் வைப்பாங்க அப்படின்னு. அது வந்து இந்த சமுதாயத்தில் உண்மைதான். ஆனால் இந்த மாற்றுத்திறனாளிகளை ஒதுக்கி வைக்கிற இந்த சமுதாயத்தில் நம்ம வந்து மாற்றுத்திறனாளிகளை அவங்கள வந்து கௌரவிக்கவும், அவங்க செய்கிற ஒவ்வொரு செயல்களையும் வந்து நம்ம அதை ஒரு மகத்துவமாக பார்க்குறதுக்கும் ஒரு கூட்டம் இந்த சமுதாயத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நாங்கள் நினச்சி பார்த்து நாங்கள் பெருமிதம் கொள்ளுறோம். நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்காகவும் இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகளையும் திறனாளிகளை என்றைக்குமே ஒரு ஒதுக்காமல் அவங்கள வந்து அவங்கள கௌரவித்து அவங்களுக்கு வேணுங்கிற காரியங்களை அவங்கள பேணி காக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ தூரம் நம்ம பாடுபடணுமோ அதை வந்து நம்ம மனதளவுலையும் நம்ம முயற்சியிலையும் நம்முடைய செயல்பாட்டிலையும் அதை நம்ம வெளிப்படுத்தி காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த இடத்துல நான் வந்து பேசுகிறேன். இங்கே இருக்கிற இங்கே வருகை தந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் இது வந்து ஒரு நல்ல தருணமாக இருக்கணும்னு நான் கடவுளை பிரார்த்தித்து உங்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி நான் விடைபெறுகிறேன்.